வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Supreme கோர்ட்டில் வந்து ஜூனியர் கோர்ட் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் இது மாதிரியான ஜாப் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம TRUSTY UPDATES எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்குண்டான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி 2025. மொத்தம் 241 வேகன்சிஸ் இருக்குது. அதுக்குண்டான சேலரி டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டைப்பிங் வந்து மினிமம் ஸ்பீடு வந்து 35 வேர்டு வந்து ஒரு மினிட்ல இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற நாலேஜ் இருந்தால் போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 ஏஜ் வந்து 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். 30 இயர்ஸ் ஏஜ் வரைக்கும் உள்ளவங்க வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்தவங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லி அதில் கொடுத்துருக்குறாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு நாலு ஆன்சர் ஒரு ஆன்சர் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் 100 கொஸ்டின் இருக்கும். 50 கொஸ்டின் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும், காம்ப்ரிஹென்ஷன் இருக்கும். அப்புறம் 25 கொஸ்டின் வந்து ஜென்ரல் ஆப்டிடியூட் இருக்கும். 25 வந்து ஜிகே இருக்கும். எக்ஸாம் 2 மணி நேரம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் கொஸ்டின் வந்து 25 கொஸ்டின் இருக்கும். அப்புறம் டைப்பிங் ஸ்கில்க்கு வந்து உங்களுக்கு 10 நிமிஷம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இந்த 10 நிமிஷத்தில் நீங்கள் எவ்வளோ டைப் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதில் பாஸ் ஆனவங்களுக்கு டெஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு வந்து comprehensive passage, precis writing, essay writing இது வந்து உங்களுக்கு 2 ஹவர்ஸ் நடக்கும். அதை பற்றின முழு டீட்டெயில் வந்து கீழே அந்த ப்ரீஃபாக கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பாஸ் ஆனவங்களுக்கு அடுத்த செகண்ட் ஸ்டேஜ் வந்து டைப்பிங் ஸ்கில்லுக்கு வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜ் மூவ் ஆகும்போது தான் யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கிறீங்களோ, பாஸ் ஆகுறீங்களோ அவங்க தான் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்குண்டான எஸ்எம்எஸ், மெயில் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு டீட்டெயில் வந்து ரிசீவ் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணுறதுக்குண்டான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க, www.sci.gov.in. இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி ஜென்ரல் கேட்டகரி சேர்ந்தவங்க வந்து 1000 ருபீஸ் ஆன்லைனில் பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளி வந்து 250 ருபீஸ் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அமௌண்ட் வந்து not refundable கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
இதுக்குண்டான ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சும்மா நார்மலான இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆரம்ப அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட்டு 5ஆந்தேதியிலேருந்து மார்ச் 8ஆந்தேதி வரைக்கும், பிப்ரவரி 5ஆந்தேதியிலேருந்து மார்ச் 8ஆந்தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஜென்ரலாக ஓவராக நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச டீட்டெயில் தான். அது எல்லாமே சின்ன சின்ன பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. படித்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம் போகும்போது நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும், மால் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலாக அதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான அஃபீஷியல் வெப்சைட்டு நம்ம ஏற்கனவே சொன்னது தான். கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த சென்டர் இருக்குன்னு பார்க்கலாம். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு உண்டான வேகன்சிஸ் இருக்குது, எக்ஸாம் சிட்டி இருக்குது. அடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஜென்ரலான நோட்டிஃபிகேஷன் தான். ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். பிப்ரவரி 5ஆந்தேதியிலேருந்து 10ஆந்தேதி, சாரி, மார்ச் 8ஆந்தேதி வரைக்கும் நீங்கள் நைட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு உண்டான அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டிங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர்னு ஒரு பட்டன் இருக்கும். அதில் டீட்டெயில் அட்வர்டைஸ்மெண்ட் கிளிக் பண்ணி படித்து பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ, சைனு, ஃபோட்டோ வந்து எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும், உங்களுக்கு உண்டான community certificate, 10th mark sheet, degree mark sheet, Aadhaar card, இது எல்லாமே நீங்கள் ரெடியாக வச்சு ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ப்ரீஃபான தகவலும் அதில் கொடுத்துருக்குறாங்க. உங்களோட மெயில் ஐடியும் ஃபோன் நம்பருக்கும் இதுக்கு கண்டிப்பாக ஓடிபி வரும். ஸோ அதை கொடுத்தா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் எடிட் பண்ண முடியாது. ஸோ கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். ஸ்டெப் 1 ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அப்புறம் ஸ்டெப் 2 ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அதில் கேட்டிருக்க personal detail, additional detail, communication detail இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் 1 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டெப் 2 வந்து உங்களோட எல்லா டீட்டெயிலும் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கேட்டிருக்கிற ஃபோட்டோ, சைனு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பிடிஎஃப் ஃபார்மேட்லேயோ ஜேபிஜி ஃபார்மேட்லேயோ அதில் கொடுத்துருக்கிற டீட்டெயில் படி நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம TRUSTY UPDATES subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.